இது கற்பி அலைவரிசை சேனலுக்காக எழுத்தாளர் திருச்சி ஆங்கரை பைரவி அவர்களை நேர்காணல் செய்கிறோம். எப்படி கற்றுக்கொண்டது, எப்படி ஒரு விஷயத்தை கற்றுக்கிறாங்க அப்படிங்கிறத சார்ந்து பேசுகிறோம். அதுலதான் அண்ணனை நேர்காணல் செய்யறோம்.
கற்பி இயக்கத்திற்கு என்னுடைய இனிய மாலை வணக்கங்கள். ஒரு கவிதையை கற்பித்தல் என்பதும் அதை வாசிப்பது என்பதற்கான புரிதல் தான். வாசிக்கும் கவிதையை புரிந்து கொள்வதுதான் ஒரு மனிதனுடைய கற்பித்தல் இருக்கிறது என்பதை காட்டிலும், கற்பிப்பதும் கொள்வதும் தனக்குள்ள ஈடுபாட்டில் தான் அந்த கற்பித்தல் என்கிற உணர்வு மேலெழும், அது நமக்கு இறங்கும் என்பதாக நான் உணர்கிறேன். ஒரு கவிதை வாசிக்கிற பொழுது அந்த கவிதை எதை சொல்கிறது, எந்த பாடத்தை நமக்கு உணர்த்துகிறது என்கிற புரிதல் தான் மனிதனை மேற்கொண்டு நடத்துகிற கற்பித்தலின் அடித்தளமாக நான் பார்க்கிறேன். அப்படி பார்க்கிற பொழுது ஒரு மழைக்காலம், பள்ளிக்கூடத்தில் சிறுவர்கள் வெளில வந்துட்டு இருக்காங்க. அப்போ ஒரு பெரியவர் தான் பேரனுக்காக கொடையை பிடிச்சு காத்துட்டு இருக்காரு. காத்துட்டு இருக்கும் பொழுது அந்த பையன் வந்து தாத்தா பார்த்துட்டா, தாத்தா நான் இங்க இருக்கேன் அப்படின்னு சொல்றான். அந்த பையன் போய் அந்த கொடைக்குள்ள நின்னுக்கிறான். தாத்தா கொடையை பிடிச்சுக்கிறாரு. அவன் இருக்கிற தெருவுல கடைசி வீட்டுல ஒரு பையன் இருக்கான். அந்த பையனுக்கு ஆளுல நின்றுட்டு இருக்கான். டப்புனு நீ வாடான்னு அவனை கூப்பிடுறான். தாத்தாவும் வாடா அப்படின்னு கூப்பிடுறாரு. இப்ப அந்த கொடைக்குள்ள வந்து அந்த பையனும் சேர்ந்துக்கிறான். இந்த காட்சியை நான் பேருந்து நிறுத்தத்துல நின்று பார்த்தேன். பள்ளிக்கூடத்துக்கு கேட்க மாதிரி அந்த பேருந்து நிறுத்தம். அப்ப அந்த காட்சியை நான் பார்க்கும்பொழுது என்னை மீறி ஒரு கவிதை நினைவுக்கு வருகிறது. அந்த கவிதை என்னையே மிகப்பெரிய ஒரு அடையாளப்படுத்துகிற கவிதையாகவும் வருங்காலத்துல அது அமைஞ்சிச்சு. அப்ப அந்த சம்பவம் எனக்கு கற்பித்து கொடுத்த விஷயமும் அந்த கற்பித்தல் எனக்கு தந்த கவிதையும் இதுதான். கொட்டு மழையில் நனையாதிருக்க தலைக்கு மேலே விரிக்கும் போதெல்லாம் கேள்வி நனைகிறது மனசு, எல்லோரும் ஒரே குடையின் கீழ் வருவது எப்போது என்கிற ஒரு பாடத்தை அந்த சம்பவம் எனக்கு தந்தது. அந்த சம்பவம் எனக்கு ஒரு மிகப்பெரிய கற்பித்தலை தந்தது என்பதாகவே நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். நன்றி.
அதாவது நீங்க எப்பயுமே உங்க கவிதை உங்க தொடர்ந்து அனுபவத்தினால சொல்றீங்க. அதே நேரத்துல நீங்க வந்து இந்த 4 முறைகள் ரீடிங், ரைட்டிங், எழுத்து முறை, வாசித்தல் முறை, இந்த அனுபவங்கள் பெற்று இதை பார்த்ததுனால இதுல நீங்க அதிகமா உங்க கவிதை நீங்க எப்படி உங்களுக்கு லேர்ன் பண்ணிருக்கீங்க, நீங்க எப்படி கற்றுக்கொண்டீங்க?
எனக்கு இருக்கிற இந்த கற்பித்தல் முறை அப்படிங்கிறது எனக்கான கல்வி புலங்கள் ரொம்ப கம்மி. 10வது வரைக்கும் தான் படிச்சிருக்கேன். ஆனா மேற்கொண்டு படிக்கணும் அப்படிங்கிறப்போ படிக்க முடியாத சூழல். அப்ப தன்னோட பாடத்திட்டங்கள், நமக்கான வாழ்க்கை பாடத்தை எப்படி கற்பிப்பது அப்படிங்கிறது வாழ்க்கையும் அனுபவங்களின் ஊடாகத்தான் அதை கற்றுக்க முடியும் அப்படின்னு உணரும் போதுதான் வாழ்க்கை அனுபவம் மட்டும் இல்லை, வேறு சில இலக்கியங்களே எனக்கு பரிச்சயம் ஆச்சு, வணிக பத்திரிகைகள்லாம் பரிச்சயம் ஆச்சு. அதன் மூலம் கிடைத்த நல்ல படைப்புகள், அதன் வாயிலாக நான் கற்கின்ற பாடங்கள் தான். எதுவாக இருந்தாலும் சரி, வாழ்க்கைக்கு ஒரு மனிதனை உயர்த்துகிற காரணியாக இருப்பது கற்பித்தல். இந்த கற்பித்தல் என்பது எதன் பொறுத்து விளைகிறது என்றால், நாம் நலமா இருக்கணும், இந்த சமூகம் நலமா இருக்கணும் அப்படிங்கிற ஆர்வம் இருக்கு இல்லையா, அந்த ஆர்வம் தான் கற்பிக்கிற ஆற்றலை தூண்டி நகர்த்துகிற ஒன்றாக இருக்கும். கற்பித்தல் என்பது ஆர்வத்தின் பொருட்டும் இருக்கிறது, அதன்படி வாழ்வின் பொருட்டும் இருக்கிறது என்பதாகத்தான் நான் உணர்கிறேன். கற்பித்தல் என்பது வாழ்க்கையின் தனித்தலம் என்பது.
வணக்கம். கற்பி அலைவரிசைக்கு வந்திருந்த நேர்காணல் நன்றி.
நன்றி. நானும் இந்த நேர்காணலில் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்தேன். கற்பித்தலுக்கு என் மனமார்ந்த நன்றிகள். நன்றி, வணக்கம்.